மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐடிசி ஹோட்டல்ல தெளிவா சொல்லிட்டார், உட்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி. அப்போது மாண்பு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் திரு ttv dinakaran அவர்கள் அடிப்படை உறுப்பு நீக்கப்பட்டது. நேற்றைய தினம் முகமூடி அணிஞ்சிட்டு போனாருங்கிறார். இது எந்த விதத்துல சரியா இருக்கும்? இது பாத்தீங்கன்னா, நான் முகமூடி முடிஞ்சிட்டுலாம் போகல, அவர்தான் முகமூடி அணிஞ்சு அண்ணா திமுக வந்தார். திரு டிடி அவர்கள் என்னை பற்றி சில கருத்து தெரிவித்தார். மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐடிசி ஹோட்டல்ல தெளிவா சொல்லிட்டார், உட்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி அதிமுக என்டிஏ கூட்டணி அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை டிடி அவர்கள் சந்தித்து பேசுகின்ற பொழுது, நாங்கள் அதிமுக கூட்டணி இல்லை, ஆனால் என்டிஏ கூட்டணி இருக்கிறோம், ஆனால் என்டிஏ எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் தொடர்ந்து செல்வோம் என்று சொன்னார். என்டிஏ கூட்டணி எடுக்கின்ற, என்டிஏ எடுக்கின்ற அந்த கூட்டணியில் தான் திரு டிடி அவர்கள் இடம்பெற்றிருக்கிறாரு. அந்த கூட்டணியில் அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் சம்மதிப்போம் என்ற ஒரு கருத்தை உங்கள் டிவியிலேயும் பத்திரிகையிலும் செய்தி வெளியிட்டார். ஆனால் அண்மையில என்ன நினைத்தாரோ தெரியல, என் மீது சில குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கார். நேற்றைய தினம் முகமூடி அணிஞ்சிக்கிட்டு போனாருங்கிறார். இது எந்த விதத்துல சரியா இருக்கும்? இது பாத்தீங்கன்னா, நான் முகமூடி முடிஞ்சிட்டுலாம் போகல, அவர்தான் முகமூடி அணிஞ்சு அண்ணா திமுக வந்தார். இது 19/12/2011, 19/12/2011 புரிச்சுங்க, 19/12. அப்போது மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் திரு ttv dinakaran அவர்கள் அடிப்படை உறுப்பு நீக்கப்பட்டது. இது அம்மாவுடைய கையெழுத்து, வேணா பார்த்துங்க. 10 ஆண்டு காலம் கட்சியிலே கிடையாது. மாண்பு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு, இறந்த பிறகு அப்பொழுதுதான் அந்த இறுதிச்சடங்கு வர. அது வரைக்கும் அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை அவர் சென்னை பக்கம் வர்றார். அவர் என்னை பற்றி பேசுறார். இது தேவையில்லை. அது எந்த உள்நோக்கத்தோட பேசுற எனக்கு புரியல. ஏன்னா தேசிய தலைவராக இருக்கின்ற ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா சிறப்பு, இந்திய நாட்டுடைய உயர்ந்த ஒருவர் பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்த பிறகுதான் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முந்தியெல்லாம் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லல. இது என்ன உள்நோக்கத்தோடு பேசுறான்னு எனக்கு புரியல.
இது அண்ணா திமுக தனி தீர்மானம். இது கிட்டத்தட்ட சிறப்பு தீர்மானம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து சிறப்பு தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றோம். அந்த சிறப்பு தீர்மானத்தில் தான் சில பேர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தோம். அப்ப அந்த சிறப்பு தீர்மானத்துல சுமார் 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர் கலந்து கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு. அதுல அந்த தீர்மானத்துல சொல்லுது, கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கண்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றம். பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டது. இதையும் மீறி கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர்கள் செயல்பட்டால் வேறு வழி இல்லை, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தலைமை கழகம் ஒழுங்கு சில வேறு மேல் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது.